நட்சத்திரம், ஐ மீன் சூரியன். சூரியன்களுடைய நிறம் என்ன அப்படின்னு கேட்டால், நம்ம பூமியிலேருந்து டெய்லி பார்க்கக்கூடிய சூரியனுடைய நிறம் அப்படிங்கிறது ஆரஞ்சு நிறத்துலையும் கொஞ்சம் சோப்பு நிறத்துலையும் இருக்கும். அதை தாண்டி ஸ்பேஸில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்களோட நிறம்னு எடுத்துக்கிட்டால் red colour, blue colour, white கலரில் கூட நட்சத்திரங்கள் இருக்குது. ஆனால் கருப்பு நட்சத்திரத்தை பற்றி கேள்விப்பட்டிருக்கீங்களா? என்னப்பா உருட்டிகிட்டு இருக்க, கருப்பு கலர்லலாம் நட்சத்திரம் இருக்கவா செய்யும்? நட்சத்திரம் அப்படின்னாலே ஒளியை வந்து வெளியிடக்கூடிய ஒரு பிரகாசமான ஒன்று, அது எப்படி கருப்பு கலரில் இருக்க முடியும் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். இதை சயின்டிஸ்ட்டுங்க black dwarf star அப்படின்னு சொல்லிட்டு அழைப்பாங்க. இன்றைக்கி நட்சத்திரங்களோட சீரியஸில் நம்ம ரெண்டாவது எபிசோடில் இந்த black dwarf நட்சத்திரத்தை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம Sekar vision சேனலுக்கு இதை முதல்ல வந்துருக்கீங்கன்னா ஜஸ்ட் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷன் கட்ட பண்ணிட்டு வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ பார்த்து முடிச்ச அப்புறம் வீடியோக்கு லைக் கொடுக்க மறந்துடாதீங்க. Welcome back another new video. நான் உங்கள் Sekar. Black dwarf அப்படிங்கிற கருப்புக்குள்ள நட்சத்திரத்தை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நட்சத்திரங்களுடைய லைஃப் சைக்கிளை பற்றி தெரிஞ்சுக்கிட்டா தான் உங்களுக்கு பிளாக் ட்வார்ஃப்னா என்ன அப்படிங்கிறதே புரியும். ஸோ அதனால் நட்சத்திரங்களோட லைஃப் சைக்கிளை பற்றி ஆல்ரெடி ஒரு வீடியோ நம்ம மேக் பண்ணியிருக்கோம். இருந்தாலும் இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணால் தான் உங்களுக்கு புரியும் அப்படிங்கிறதுனால ஷார்ட் அண்ட் ஷீட்டாக இந்த வீடியோவில் நான் விளக்குறேன். உங்களுக்கு டீட்டெயிலான எக்ஸ்பிளனேஷன் வேணும் அப்படின்னா நான் ஆல்ரெடி வீடியோ மேக் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோ லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் மேலே ஐக்கன் லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. நட்சத்திரங்களுடைய பிறப்பிடம் அப்படிங்கிறது நெபுலாக்கள் அப்படிங்கிற அந்த மேகக்கூட்டத்தில் தான். அந்த மேகக்கூட்டத்தில் சில தூசி துகள்கள், அதுக்கப்புறம் கேசஸ்கள் எல்லாம் இருக்கும். ஒரு கட்டத்தில் ஈர்ப்பு விசையின் காரணமாக அந்த மேகக்கூட்டத்தில் இருக்கக்கூடிய டஸ்ட் பார்ட்டிகிள்ஸாக இருக்கட்டும், அந்த கேசஸாக இருக்கட்டும், எல்லாம் ஒன்றோட ஒன்று சேர ஆரம்பிக்கும். இப்படி சேர்ந்ததுக்கு அப்புறம் தான் அங்கே மையப்பகுதியில் ஒரு மிகப்பெரிய வெப்பம் அப்படிங்கிறது உருவாகும். நட்சத்திரத்தோடைய பிறப்பும் அப்படிங்கிறது இந்த மாதிரி தான் இருக்கும். இதன் பிறகு நியூக்ளியர் ஃபியூஷன் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் நடக்க தொடங்கும். அதாவது ஹைட்ரஜன் ஹீலியமை ப்ரொடியூஸ் பண்ண ஆரம்பிக்கும். இந்த சமயத்தில் அதோடைய மையப்பகுதி அப்படிங்கிறது வெப்பமாக தான் இருக்கும். அந்த வெப்பம் என்னதான் அதிகமாக இருந்தாலும் அந்த நட்சத்திரம் பிரகாசமாக இருக்குமான்னு கேட்டால் இல்லவே இல்லை, அது கொஞ்சம் மங்கலாகவே இருக்கும். மெல்ல மெல்ல ஹைட்ரஜன் ஹீலியமை ப்ரொடியூஸ் பண்ண பண்ண அதிலிருந்து ஆற்றல் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியேற தொடங்கும். இந்த ஸ்டேஜை சயின்டிஸ்ட்டுங்க புரோட்டோஸ்டார் ஸ்டேஜ் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கிறாங்க. இதுக்கப்புறம் மூன்றாவது நிலை தான் மெயின் சீக்வன்ஸ் ஸ்டார் அப்படிங்கிற அந்த ஸ்டேஜில் ஒரு நட்சத்திரம் இருக்கும். நம்மளோட சூரியன் கூட இப்போ மெயின் சீக்வன்ஸ் ஸ்டார் அப்படிங்கிற அந்த ஸ்டேஜில் தான் இருக்குது. பெரும்பாலான நட்சத்திரங்கள் இந்த மெயின் சீக்வன்ஸ் ஸ்டார் ஸ்டேஜில் தான் அதோட ஆயிலை கழிச்சிட்டு இருக்கும். பட் இதில் கூட ஒவ்வொரு நட்சத்திரத்தோடைய அந்த சைஸுக்கு ஏற்ற மாதிரி அதோட ஆயுள் காலம் அப்படிங்கிறது டிஃப்ரென்ஸ் ஆகும். இப்போ நம்மளோட சூரியன் மெயின் சீக்வன்ஸ் ஸ்டாராக இருக்குது. ஆனால் அதோட ஆயுள் காலம் எவ்வளோ இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்ட் கழிச்சிருக்காங்கன்னா, இப்போ நம்ம சூரியன் இருக்கக்கூடிய சைஸை வச்சு பார்க்கும்போது மேபி பத்து பில்லியன் ஆண்டுகள் வரைக்கும் இந்த மெயின் சீக்வன்ஸ் ஸ்டார் ஸ்டேஜில் நம்மளோட சூரியன் இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுவே நம்ம சூரியனோட சின்ன சைஸில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்களாக இருந்துச்சுன்னா அதோட ஆயுள் காலம் கிட்டத்தட்ட நூறு பில்லியன் ஆண்டுகள் வரைக்கும் இருக்கும். இதுக்கு அடுத்த ஸ்டேஜில் ஒரு நட்சத்திரத்தோடைய அந்த எரிபொருள் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஹைட்ரஜன் அப்படிங்கிறது மெல்ல மெல்ல தீர தொடங்கினதுக்கப்புறம் முற்றிலுமாக அந்த ஹைட்ரஜன் அப்படிங்கிற அந்த மூலக்கூறு காலியானதுக்கப்புறமா ஹைட்ரஜனை தாண்டி இருக்கக்கூடிய ஹீலியம், அதுக்கப்புறம் கார்பன் மாதிரியான மூலக்கூறுகள் ஒன்றோட ஒன்று சேர தொடங்கும். இப்படி சேரும் போது நட்சத்திரங்களுடைய சைஸுக்கு ஏற்ற மாதிரி இங்கேயும் ஒவ்வொரு நட்சத்திரமும் ஒவ்வொரு மாதிரி பெருசாக தொடங்கும். நம்ம சூரியன் மாதிரி இருக்கக்கூடிய நட்சத்திரங்களுடைய சைஸ் அப்படிங்கிறது இப்போ இருக்க சைஸை விட கொஞ்சம் பெருசாகி ரெட் ஜெயின்ட் ஸ்டாராக உருவாகும். அதுவே நம்ம சூரியனை விட இப்போ இருக்கக்கூடிய சைஸை விட பிரம்மாண்டமாக இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் அப்படிங்கிறது இந்த ஸ்டேஜில் சூப்பர் ரெட் ஜெயின்ட் ஸ்டாராக இதை விட நம்ம சூரியன் ஆக போகிற அந்த சைஸை விட மிக பெருசாக உருவாகும். ஃபைனல் ஸ்டேஜ் தான் ஒரு நட்சத்திரங்களுடைய டெத் ஸ்டேஜ், அதாவது இறுதி நிலை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஸ்டேஜில் சிறிய மற்றும் நடுத்தர நட்சத்திரங்களாக இருக்கட்டும், மிகப்பெரிய நட்சத்திரங்களாக இருக்கட்டும், அதோட சைஸுக்கு ஏற்ற மாதிரி அதோட இறுதி நிலையும் சேஞ்ச் ஆகிட்டு இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், சிறிய வகை நடுத்தர நட்சத்திரங்களுடைய அந்த இறுதி நிலை அப்படிங்கிறது எப்படி இருக்கும்னா, அந்த நட்சத்திரங்களுடைய அந்த எரிபொருள் அப்படிங்கிறது முழுமையாக தீர்ந்ததுக்கு அப்புறமா அது மொத்தமாக ஒரு பிளானட்டரி நெபுலாவாக உருவாகும், அல்லது அதோட மையப்பகுதி அப்படிங்கிறது மிச்சம் இருக்கக்கூடிய அந்த பகுதி ஒரு ஒயிட் டுவார்ஃப் நட்சத்திரமாக உருவாகும். இதுவே பெரிய நட்சத்திரமாக இருந்துச்சு அப்படின்னா அதோட மையப்பகுதி மெல்ல மெல்ல சுருக்கி ஒரு சூப்பர் நோவாவாக ஒரு கட்டத்தில் வெடிச்சு சிதறும். வெடிச்சு சிதறினதுக்கு அப்புறம் அந்த சூப்பர் நோவாவுக்கு அப்புறமா மொத்த நட்சத்திரத்தோட எடை அப்படிங்கிறது குறைவாக இருந்துச்சு அப்படின்னா அது ஒரு நியூட்ரான் ஸ்டாராக உருவாகும். அதுவே மொத்த நட்சத்திரத்தோட எடை அப்படிங்கிறது அதிகமாக இருக்கிற பட்சத்தில் அது பிளாக் ஹோல் அப்படிங்கிற கருந்துளையாக உருவாகும். ஸோ இப்படி தான் ஒரு நட்சத்திரத்தோட இறுதி கட்டம் இருக்கும். ஸோ ஷார்ட்டாக எடுத்துக்கணும்னா ஒரு நட்சத்திரங்களுடைய லைஃப் சைக்கிள் அப்படிங்கிறது இந்த மாதிரி தான் இருக்கும். சரி, இதெல்லாம் ஓகே. அப்போ இந்த ஸ்டேஜ் எல்லாம் தாண்டி ஒவ்வொரு நட்சத்திரமும் அதோட இறுதி நிலை இந்த மாதிரி இருக்குது. பட் இந்த பிளாக் டுவார்ஃப் அப்படின்னு சொன்னிய கருப்புக்குள்ள நட்சத்திரம் அது எப்படி உருவாகுது? இது வரைக்கும் சொன்னதை வச்சு பார்த்தா ஒரு நட்சத்திரம் அந்த மாதிரி மாறுற மாதிரியே தெரியலையே அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். பட் நான் அந்த இடத்துல தான் நான் உங்களுக்கு ஒரு முக்கியமான பாயிண்ட்டை வந்து மறைச்சி வச்சுருந்தேன் சொல்லாமலே. இப்போது இந்த சொன்ன எல்லா ஸ்டேஜ்லேயே ஒரு முக்கியமான ஒரு ஸ்டேஜ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த நட்சத்திரங்களோட இறுதி நிலை, அதாவது டெத் ஸ்டேஜ். அந்த நிலைகளில் இருக்கக்கூடிய சிறிய மற்றும் நடுத்தர நட்சத்திரங்கள் ரெண்டு விதமாக மாறுபடும் அதோட இறுதி நிலை அப்படின்னு சொன்னேன். ஒன்று ஒயிட் டுவார்ஃப் நட்சத்திரமாக உருவாகும், அப்படி இல்லைன்னா பிளானட்டரி நெபுலாவாக உருவாகும் அப்படின்னு சொன்னேன். இதில் அந்த ஒயிட் டுவார்ஃப் நட்சத்திரம் அப்படிங்கிறது உருவாகிற ஒரு நட்சத்திர வகைகள் இருக்குல்ல, இந்த வகை நட்சத்திரங்கள் எல்லாமே ஒயிட் டுவார்ஃபாக இருக்கும்போது ரொம்ப பிரகாசமாக இருக்கும். ஆனால் பல பில்லியன் ஆண்டுகளுக்கு அப்புறம், ரொம்ப பல பில்லியன் ஆண்டுகளுக்கு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அது வந்து குளிர்ச்சி அடைய ஆரம்பிக்கும். மொத்தமாக கூல் டவுன் ஆனதுக்கப்புறம் அந்த நட்சத்திரத்தோடைய தோற்றம் பார்க்கறதுக்கு கருப்பு நிறத்துக்கு, அதாவது கருமை நிறத்துக்கு மாறிடும். இதை தான் black dwarf star அப்படின்ட்டு சயின்டிஸ்ட்டுங்க அழைக்கிறாங்க. ஆனால் இந்த நிகழ்வு அப்படிங்கிறது ஏதோ சில பில்லியன் ஆண்டுகளில் நடக்கக்கூடிய விஷயம் இல்லை. ஒரு black dwarf நட்சத்திரம் அப்படிங்கிறது இன்னைக்கு வரைக்கும் நம்ம ரிசர்ச் பண்ண பிரபஞ்சத்தில் மட்டும் இல்லை, நம்ம ரிசர்ச் பண்ணாத பிரபஞ்சத்திலே ஒன்று கூட கிடையாது. அது எப்படிப்பா சயின்டிஸ்ட் சொல்கிறாங்க? நம்ம தான் முழுசாகவே இந்த பிரபஞ்சத்தில் என்ன இருக்குங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கவே இல்லையே. அப்படி இருக்கும்போது இந்த பிரபஞ்சத்தில் நம்ம சேகரித்த விஷயங்கள் மட்டும் இல்லாமல் சேகரிக்காத சேகரிக்கப்படாத நிறைய விஷயங்கள்லையும் இந்த பிரபஞ்சத்தில் இல்லை அப்படின்னு எப்படி உறுதியாக சொல்ல முடியும் அப்படின்னா, ஒரு ஒயிட் டுவார்ஃப் நட்சத்திரம் அப்படிங்கிறது black dwarf நட்சத்திரமாக உருவாகிறதுக்கு எடுத்துக்கக்கூடிய காலத்தை அளவெடுத்து தான் இந்த ஒரு விஷயத்தை சயின்டிஸ்ட் சொல்கிறாங்க. இப்போ நம்ம பிரபஞ்சம் அப்படிங்கிறது பிக் பேங்க்கு அப்புறம் உருவாகி பதிமூன்று புள்ளி எட்டு பில்லியன் ஆண்டுகள் ஆகுது. ஸோ நம்ம பிரபஞ்சம் உருவாகி பதிமூணு புள்ளி எட்டு பில்லியன் ஆண்டுகள் தான் ஆகுது இந்த பிக் பேங்க்கு அப்புறம். ஆனால் இந்த ஒயிட் டுவார்ஃப் நட்சத்திரம் black dwarf நட்சத்திரமாக உருவாகிறதுக்கு எவ்வளோ ஆண்டுகள் ஆகும் அப்படின்னு கணக்கெடுத்திருக்காங்கன்னா பத்து குவாட்ரில்லியன் ஆண்டுகள் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க சயின்டிஸ்ட்டுங்க இந்த Black Dwarf அப்படிங்கிற நட்சத்திரம் உருவாகிறதுக்கு. அப்போ கணக்கெடுத்து பாருங்கள், நம்மளுடைய பிரபஞ்சமே பதிமூணு புள்ளி எட்டு பில்லியன் ஆண்டுகள் தான். ஆனால் இந்த Black Dwarf நட்சத்திரம் உருவாகிறதுக்கு பத்து குவாட்ரில்லியன் ஆண்டுகள் ஆகுது. ஸோ இது வரைக்கும் நம்மளுடைய பிரபஞ்சமே அந்த காலத்தை வந்து இன்னும் அடையலை உருவாகி. அப்படி இருக்கும்போது ஒரு Black Dwarf நட்சத்திரம் நம்மளோட பிரபஞ்சத்தில் இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தான் சயின்டிஸ்ட்டுங்க இந்த கால அளவீட மையமாக வச்சு சொல்லக்கூடிய ஒரு கருத்தாக இருக்குது. ஸோ Black Dwarf நட்சத்திரங்கள் எதிர்காலத்தில் உருவாக்கக்கூடிய ஒரு நட்சத்திரமாக தான் இருக்குமே தவிர இப்போ இருக்கக்கூடிய நட்சத்திரம் நம்ம பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் இல்லை. ஈவன் நம்மளுடைய சூரியன் கூட ஒரு காலகட்டத்தில் எதிர்காலத்தில் Black Dwarf நட்சத்திரமாக மாறலாம். ஏன்னா நான் முதல்ல சொன்ன அந்த டெத் ஸ்டேஜில் சிறிய மற்றும் நடுத்தர நட்சத்திரங்கள் மட்டும்தான் பிளானட்டரி நெபுலாவாகவும் ஒயிட் டுவார்ஃப் நட்சத்திரங்களாக மாறும் சொன்னேன். அதில் நம்மளுடைய நட்சத்திரமும் ஒரு நடுத்தர நட்சத்திரம் தான். அந்த வகையில் நம்ம நட்சத்திரமும் ஒரு ரெட் ஜெயிண்டாக அடுத்த ஸ்டேஜுக்கு மாறி அதுக்கப்புறமா ஒரு ஒயிட் டுவார்ஃபாக மாறுச்சு அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக நம்மளோட நட்சத்திரமும் எதிர்காலத்தில் ஒரு Black Dwarf நட்சத்திரமாக உருவாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சயின்டிஸ்ட்டுங்க சொல்கிறாங்க. எதிர்காலத்தில் அப்படி உருவாகக்கூடிய பல குவாட்ரில்லியனுக்கு அப்போ ஆண்டுகளுக்கு அப்புறம் உருவாகக்கூடிய அந்த Black Dwarf நட்சத்திரம் அப்படிங்கிறது இருக்கக்கூடிய அந்த பிரகாசம் அப்படிங்கிறது மொத்தமாக போயிடும். ஸோ பிரகாசம் அப்படிங்கிற அந்த நட்சத்திரத்துக்கு இருக்காது. அதோடைய மூலக்கூறுகள் அப்படிங்கிறது பெரும்பாலும் கார்பன், ஆக்சிஜன் மாதிரியான மூலக்கூறுகள் தான் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்ட்டுங்க வந்து கெஸ் பண்ணியிருக்காங்க. At the same time carbon மாதிரியான மூலக்கூறுகள் இருக்கிறதுனால ரொம்ப அடர்த்தியாக இருக்கக்கூடிய ஒரு நட்சத்திரமாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓவரால் இந்த வீடியோவில் ஸ்டார் சீரீஸில் செகண்ட் எபிசோடில் ஒரு Black Dwarf நட்சத்திரம்னா என்ன, அது எப்போ உருவாகும், எப்படி உருவாகும், ஒரு நட்சத்திரங்களுடைய அந்த லைஃப் சைக்கிள் அப்படிங்கிறது என்னமா இருக்கும் அப்படிங்கிற ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக நான் சொல்லியிருப்பேன். ஸோ அதுவும் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நம்புகிறேன். ஸோ இந்த வீடியோ பார்த்த வரைக்கும் உங்களுக்கு இந்த Black Dwarf நட்சத்திரத்தை பற்றி தெரிஞ்சுக்கிட்ட விஷயம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கா அப்படின்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள். அடுத்து வரக்கூடிய வீடியோவில் இந்த ஸ்டார் சீரீஸில் எந்த நட்சத்திரத்தை பற்றி தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். எத்தனை பேர் கமெண்ட் பண்ணுறீங்களோ அதை பொறுத்து அந்த வீடியோ நான் மேக் பண்ணுறேன். விண்வெளி மற்றும் அறிவியல் சார்ந்த விஷயங்களை நம்ம சேனலில் தொடர்ந்து அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கோம் தமிழில். ஸோ நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் புதுசாக பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் நோட்டிஃபிகேஷன் கரெக்டாக செட் பண்ணி வச்சுக்கோங்க. வித்தியாசமான நிறைய விஷயங்கள் உங்களை தேடி வரும். அதே நேரத்தில் நம்ம ஒரு புதிய சேனலை ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்கோம், Sekar இன்ஃபினிட்டி அப்படிங்கிற அந்த சேனல். விண்வெளி அறிவியலை தாண்டி நிறையா நம்மளை சுற்றி நடக்கக்கூடிய நிகழ்வுகளாக இருக்கட்டும், ஜியோ பொலிட்டிக்கல் நடக்கக்கூடிய நகர்வுகளாக இருக்கட்டும், ஆச்சரியமான சுவாரஸ்யமான தகவல்களை அந்த சேனலில் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ சேனலோட லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ரெண்டு மூணு வீடியோ கூட அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ ஒரு வாட்டி விசிட் பண்ணி சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த சேனலுக்கு உங்களுக்கு ஆதரவு எப்படி கொடுத்தீங்களோ அதே மாதிரியான ஆதரவு அதில் கொடுப்பீங்க அப்படிங்கிற நம்பிக்கையோடு தான் அந்த சேனல் ஓப்பன் பண்ணியிருக்கோம். ஸோ மறக்காமல் பண்ணிருங்க. அண்ட் மற்ற வீடியோஸை பார்க்குறதுக்கு மேலே ஐக்கன் லிங்க் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கும் வரை நான் உங்கள் Sekar. Bye bye.